அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறிதளவேனும் தன் உள்ளத்தில் பெருமை கொண்ட ஒருவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது ஒருவர், ஒரு மனிதர் தன் ஆடையை அழகாகவும் தன் செருப்பு அழகாகவும் இருந்திட விரும்புகிறார், இது பெருமையாகுமா என்று கேட்டார். நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். பெருமை கொள்வது சத்தியத்தை நிராகரிப்பதும் பிற மக்களை கேவலமாக எண்ணுவதுமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிமில் தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். சலாமா இப்னு அக்வஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பு தனது இடது கையால் சாப்பிட்டார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் வலது கையால் சாப்பிடு என்று கூறினார்கள். அது என்னால் இயலாது என்று அவர் கூறினார். உன்னால் இயலாதா? பெருமையே தவிர உன்னை தடுக்கவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதன் பின்பு அவரால் தன் வலது கையை தன் வாய்ப்பக்கம் உயர்த்தவே இயலவில்லை. இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹாரிசா இப்னு வஹஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நரகவாசிகள் பற்றி உங்களுக்கு கூறட்டுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு, கடின இதயமுடையவரும் கஞ்சத்தனம் செய்பவரும் பெருமை கொள்வோரும் ஆகிய அனைவரும் ஆவார் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸாகவும் முஸ்லீமில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அல்லாஹு தாலாவும் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பாத வெறுத்த ஒரு குணங்களில் ஒன்றுதான் இந்த பெருமையாகும். எனவே நாம் இந்த பெருமையின் காரணமாக சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. ஆகவே எங்கள் உள்ளங்களில் இப்படிப்பட்ட பெருமையுடைய எண்ணங்கள், பெருமையுடைய குணங்கள் இருந்தால் நாம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அபூ சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்கமும் நரகமும் தர்க்கம் செய்து கொண்டன. என்னுள் அட்டூழியம் செய்பவரும் பெருமை கொள்வோரும் உள்ளனர் என்று நரகம் கூறியது. உடனே சொர்க்கம், என்னுள் மக்களில் பலவீனமானோரும் அவர்களில் ஏழைகளும் இருப்பர் என்று கூறியது. அப்போது அல்லாஹ் அவ்விரண்டுக்குமிடையே சொர்க்கமாகிய நீ என் அருளாகும், உன் மூலம் நான் நாடியோருக்கு அருள் புரிவேன். நரகமாகிய நீ என் வேதனையாகும், உன் மூலம் நான் நாடியோரை வேதனை செய்வேன்.
உங்கள் இருவரையும் நிரப்புவது என் மீது பொறுப்பாகும் என்று தீர்ப்பு கூறினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே இரண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தன் வேட்டியை பெருமைக்காக கீழிறக்கி கட்டி இழுத்துச் செல்பவனை மறுமை நாளில் அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாகவும் முஸ்லீமிலே இரண்டாயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மூன்று நபர்களுடன் மறுமை நாளில் அல்லாஹ் பேச மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களுக்கு கடும் வேதனையுண்டு. விபச்சாரம் செய்யும் வயோதிபன் முதலாவது, பொய் கூறும் அரசன் இரண்டாவது, பெருமை கொள்ளும் ஏழை மூன்றாவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே நூற்றி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாமும் எங்களிடம் இப்படியான குணங்கள் இருந்தால், பெருமை குணம் இருந்தால் இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வெறுத்திருக்கின்றார்கள், அல்லாஹ்வும் வெறுத்திருக்கின்றான். ஆகவே இந்த குணத்தை விட்டும் நாம் எங்களை பாதுகாத்து கொண்டால்தான் நாளை மறுமையில் உயர்ந்த அந்தஸ்துக்களையும் மேலான சொர்க்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அதற்கு அருள் புரியட்டும். இது உங்களுக்கு பிரயோசனமுடையதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுடனும் குடும்ப உறுப்பினர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் நன்மை செய்வதற்கு நீங்கள் காரணமாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். நன்மையான விடயத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.